அனைவருக்கும் இனிய அன்பான வணக்கம். பணி நிரவல் கலந்தாய்வு குறித்து, பணி நிரவல் கலந்தாய்வு எப்படி ஆசிரியர் நலன் சார்ந்து நடத்தப்பட்டது என்பதற்கான ஒரு காணொளி. தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தினுடைய திருச்சி மாவட்டத்தின் சார்பில் அரியமங்கலம் திருவெறும்பூர் தொகுதியில் நடைபெற்ற தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் முப்பெரும் விழாவில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அந்த நிகழ்வில் என்றும் ஆசிரியர் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஆளுமை மிக்க அன்பு தலைவர், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர், எங்களுடைய ஆருயிர் தலைவர் அவர்கள் ஆசிரியர் நலன் சார்ந்து பல்வேறு கோரிக்கைகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த போதிலும் மிக முக்கிய கோரிக்கையாக அந்த வாரத்தில் நடைபெறக்கூடிய பணி நிரவல் கலந்தாய்வை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அதற்கு பிறகு ஏற்புரையாற்றி பேசிய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் உடனடியாக எங்கள் மாநில தலைவர் ஆருயிர் தலைவர் தியாகராஜன் அவர்களின் கோரிக்கையை அந்த மேடையிலேயே நான் நிறைவேற்றுவேன் என்று இயக்குனர் பெருமக்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்தார். இயக்குனர் பெருமக்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் விளைவாதான் பணி நிரவல் கலந்தாய்வு என்ற சுமை ஒரு சுமமான பயணமாக அனைவருக்கும் வாழ்விலும் ஒரு ஏற்றத்தை பெற்றுள்ளது. விரும்பினால் பணி நிறைவு, பணி நிரவல், விரும்பவில்லை என்றால் அதே இடத்தில் பணிபுரியலாம் என்ற ஒரு அடிப்படை தத்துவத்தை இந்திய வரலாற்றில், தமிழக வரலாற்றில் பணி நிரவலில் அதை ஏற்படுத்தி கொடுத்த ஒரே தலைவர் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்றச் சங்கத்தின் மாநில தலைவர் அவர்களை அனைத்து ஆசிரியர் பெருமக்களும், பணி நிரவலால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர் பெருமக்களும் மனதார பாராட்டி மகிழ்கின்றார்கள். அதை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு சில ஒரு சிலர் அதை விமர்சனம் செய்வதாக கேள்விப்படுகிறோம். விமர்சனம் செய்பவர்கள் இதுவரை சாதித்தது என்ன என்பது பட்டியலிட்டால் நன்றாக இருக்கும். தினந்தோறும் ஆசிரியர் சமுதாயத்திற்காக இரவு பகல் பாராமல் ஓடு ஓடி உழைத்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்றச் சங்கத்தின் மாநில தலைவரால் தான் இன்று தமிழகத்தில் பல்வேறு வகையான ஆசிரியர் நலன் சார்ந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்யக்கூடியவரும் அவர்தான். நம்பிக்கையற்ற உலகில் நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் எங்கள் தலைவர்தான். அமைச்சரை பார்க்கிறார், முதல்வரை பார்க்கிறார், தினந்தோறும் பார்க்கிறார். ஏன் பார்க்கிறார் என்று நீங்கள் சிந்திப்பதில்லை. உங்களுக்கு ஒரே ஒரு காழ்ப்புணர்ச்சி மட்டுமே, இவரால் மட்டுமே தினந்தோறும் அமைச்சரை பார்க்க முடிகிறது, இவரால் மட்டுமே தினந்தோறும் முதலமைச்சரை பார்க்க முடிகிறது என்ற ஒரு பொறாமையால் பொங்குகிறீர்கள் என்பது தெரியும். அது ஏன் சந்திக்கிறார் என்று சொன்னால், நம்மளுடைய ஆசிரியர் சமுதாயம் மேன்மை பெற வேண்டும், ஆசிரியர் சமுதாயத்தினுடைய அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் சந்திக்கிறார். சரண்டர் விடுப்பு இருந்தாலும் சரி, நிறுத்தி வைக்கப்பட்ட சரண்டர் விடுப்பை மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இப்போ மனமும் வந்து வழங்கியிருக்கார்கள். அதுபோல் ஒவ்வொரு நல நமக்காக கிடைக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் நிச்சயமாக இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நிச்சயம் பெறுவோம். காலதாமதங்கள் ஆகலாம் கூட, அது நம்மளுடைய உரிமைகள் மறுக்கப்படவில்லை. நிச்சயமாக அனைத்தையும் பெறுவோம். செப்டம்பருக்குள் பழைய ஓய்வூதிய திட்டத்தினுடைய அறிக்கைகளை பெற்று தமிழகத்தில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். நமக்காக உகந்த திட்டமாக அது இருக்கும் என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் நிச்சயமாக நமக்கு செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த அரசினால் மட்டும்தான் நாம் ஜாக்டோஜியோவின் போது நமது மீது புனையப்பட்ட வழக்குகள் எல்லாம், நம்ம அந்த வழக்குகளை எல்லாம் ரத்து செய்தது திராவிட மாடல் ஆட்சி தான். ரத்து செய்தது மட்டுமல்ல, இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் அதனுடைய வழி தெரியும். அந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக அவரால் என்ன பண்ண முடியவில்லை என்றால் கலந்தாய்வில் செல்ல முடியவில்லை, பதவி உயர்வில் செல்ல முடியவில்லை. அதையெல்லாம் மாற்றி முதன் முதலில் ஆட்சிக்கு வந்து பதவி உயர்வை வழங்கியவர் தமிழ்நாடு முதல்வர் தளபதி அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம் நம்முடைய உரிமைகளை நிச்சயமாக பெறுவோம். இந்த பணி நிரவல் கலந்தாய்விலே நமக்காக ஆசிரியர் சமுதாயத்திற்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கோரிக்கையெல்லாம் ஒவ்வொரு கோரிக்கையும் எடுத்துக்கொண்டு செல்கிறார். இதே போல தொடக்க கல்வித்துறையிலும் ஏற்பட்ட பணி நிரவல் போல் வருகின்ற திங்கட்கிழமை அளவு பள்ளிக்கல்வித்துறையிலும் இதே போன்று மனம் பாராட்டப்படும்படியாக, மன மகிழ்ச்சி பெறும்படியாக, மனம் நெகிழ்ச்சி பெறக்கூடிய அளவிற்கு ஒரு பணி நிரவல் கலந்தாய்வை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அதற்கு முதல் முக்கிய காரணமாக தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் அருமை தலைவர் அவர்கள்தான் காரணம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டுள்ளோம். அதனுடைய பலனை தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் மட்டும் அனுபவிக்கவில்லை, அனைத்து ஆசிரியர் சங்கங்களும் அனுபவிக்கிறார்கள். அதுதான் எங்களுடைய வெற்றி, அதுதான் நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் முன்னெடுத்து செல்லக்கூடிய அனைத்தையும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் குறிக்கோள்கள். எங்களுடைய உறுப்பினர்கள் பலனடைவதை விட மாற்று சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் தான் நிறைய பலனடைந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய உள் மனசாட்சி தெரியும். இருந்தாலும் எதாவது விமர்சனம் செய்ய வேண்டும் என்று விமர்சித்து வேண்டாம், விமர்சனம் செய்ய வேண்டும் என்ற ஏதாவது வாயில் வந்ததை உளறிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பது மட்டும்தான் தெரியும் ஒழிய எல்லாம் பொறாமையில் பொங்குகிறீர்கள். உங்களுடைய பொங்குதல் பொங்கட்டும். ஆசிரியர் சமுதாயம் மிகச் சிறப்பாக ஒவ்வொரு கவுன்சிலிங்கும் நடைபெறும். அதில் அவர்கள் விரும்பிய இடத்தை எடுத்துச் செல்வார்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.